ஏன்னா நான் வழக்குக்கு போகிறேன். நீதிமன்றம் வந்து உறுதியாக அது எனக்கு தான் தரும், அது என் பக்கம் தான் வரும்.
இந்த விவசாயி சின்னம் பறிபோனது சம்பந்தமா அண்ணன் இன்னைக்கு தான் அபிஷியலா அவரோட திருவாயை திறந்திருக்கிறாரு. திறந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆமா உண்மைதான், நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இப்ப விவசாயி சின்னம் இல்லதான், ஆனா அதை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான அத்தனை நடவடிக்கைகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சட்டப்பூர்வமான வழிகள்லையும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், சட்டத்துக்கு புறம்பான வழிகள்லையும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ தம்பிகள் யாரும் மனசு விட வேண்டாம், கண்டிப்பா இந்த பாராளுமன்ற தேர்தலையே நாம கரும்பு விவசாயி சின்னத்துல தான் போட்டியிடுறோம் அப்படின்னு ரொம்ப தெம்பா பேசியிருக்கிறாரு. என்ன கால் தான் லைட்டா நடுங்குச்சே தவிர முகம் நல்லா வரப்பாதான் இருந்தது. அதனால அண்ணன் இப்படிதான் பேசுவாருங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால இந்த சின்ன விஷயத்துல அண்ணனை விட்டுட்டு அந்த பக்கம் தம்பிகளை கொஞ்சம் செய்வோம். ஏன்னா இந்த சின்ன விஷயத்துல தம்பிகள் தான் சீரியஸா comedy பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அதாவது அந்த பக்கம் தம்பிகள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியும் சீமானோட வளர்ச்சியும் கண்டு தமிழ்நாடு மட்டுமில்ல, இந்தியா மட்டுமில்ல, பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானு பங்களாதேஷ்னு அத்தனை நாடுகளும் நடுநடுங்கி போய் கிடக்குது. அதனாலதான் அண்ணனோட இந்த விவசாயி சின்னத்தை முடக்கிறதுக்கு அவங்க எல்லாம் முயற்சி பண்றாங்க அப்படின்னு சத்தியமா சீரியஸாவே comedy பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இதையெல்லாம் கேட்கும் போதும் பார்க்கும் போதும் மிச்சம் இருக்கிற காலத்தை இந்த கிறுக்கனுங்க மத்தியில நாம எப்படி கழிக்க போறோமோன்னு சத்தியமா எனக்கு பயமா தான் இருக்குது. ஆக்சுவலா இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறது பழைய செல்லா காசு நாலனா மாதிரி. பழைய செல்லா காசு நாலனாவை இன்னைக்கு இருக்கிற மக்கள்ல முக்காவாசி பேர் பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் இன்னைக்கு இருக்கிற மக்கள்ல முக்காவாசி பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. அப்படியே அந்த பழைய செல்லாத நாலனா காசு நமக்கு இன்னைக்கு கிடைக்குதுன்னு வைங்க, அதனால நமக்கு இன்னைக்கு தேதிக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? அதே தான் சீமானுக்கும். சீமானோட நாம் தமிழர் கட்சியால தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இன்னைக்கு தேதிக்கு மட்டுமல்ல என்னைக்கு தேதிக்குமே எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த விவசாயி சின்ன விஷயத்துல seeman தம்பிகள்லாம் பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு சீரியஸான comedy என்னன்னா, தேர்தல் ஆணையம் தான் சீமான்ட்ட இருந்து அந்த கரும்பு விவசாயி சின்னத்தை வலுக்கட்டாயமா புடுங்கிருச்சுன்னு அவனுங்கெல்லாம் சீரியஸாவே நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க, சீரியஸாவே பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆக்சுவலா உண்மையில என்ன நடந்திருக்கும்னா, அண்ணன் தான் அமித்ஷா கால்லையோ இல்ல தேர்தல் ஆணையத்தோட கையில கால்லையோ உளுந்து கதறி இருப்பாப்ல. ஏற்கனவே என்னோட ஓட் பேங்க் நாளுக்கு நாள் வீக் ஆகிட்டே வருது, சீமானுக்கு ஓட்டு போடுறதும் செல்லாத ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான்னு மக்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. அதனால என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, வர்ற எம்பி எலெக்ஷன்ல நான் நின்று புடுங்கிறதுக்கோ நடுறதுக்கோலாம் ஒரு கூந்தலும் இல்லை, நான் ஏற்கனவே வாங்கிக்கிட்டு இருந்த அந்த 7% ஓட்டு எனக்கு வருமா என்னமோன்னு சந்தேகமா இருக்குது. சப்போஸ் அது 5% 4% குறைஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான், அத்தோட என் அரசியல் அஸ்திவாரமே ஆடி போயிடும், என் அரசியலே முடிவுக்கு வந்துடும். அதனால இப்போதைக்கு இந்த விவசாய சின்னத்தை என்கிட்ட இருந்து புடுங்கிருங்க, நாளைக்கு ஓட்டு கம்மியாயிருச்சுன்னா நான் சின்னத்து மேல பழிய போட்டு தப்பிச்சுக்கிறேன், அப்புறமா இந்த சின்னத்தை திரும்ப எனக்கு கொடுத்துருங்க, அதை வச்சு இன்னொரு 5-6 வருஷத்தை ஓட்டிக்கிறேன் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தோட கையில காலில் விழுந்து அண்ணன் தான் கதறி இருப்பாரு. இதுதான் உண்மையிலேயே நடந்திருக்கும். ஆனா என்னதான் seeman ஒரு டுபாக்கூர்னு நாம ஆதாரத்தோட திரும்ப திரும்ப சொன்னாலும் சீமான சீரியஸா எடுத்துக்கிற தம்பிகள்லாம் இருக்க தான் செய்யறாங்க.
அந்த வகையான தற்குறி தம்பிகள்ட்ட எல்லாம் நான் கேட்கறது என்னன்னா, ஏன்டா கூமுட்ட தம்பிகளா, seeman ஜெயிக்கிற ஐடியாவில் இருக்கிறாருன்னு நீங்க எதை வச்சு நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? எந்த ஆதாரத்தை வச்சு seeman ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சி நல்லாட்சி கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட இருக்கிறாருன்னு நீங்க எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? எனக்கு புரியல. அண்ணன் என்னைக்காவது நான் 234 தொகுதியிலையும் ஆள் நிறுத்தி ஜெயிக்க வச்சு அதன் மூலமா ஆட்சியை பிடிப்பேன், அதுல இந்தந்த வகையான திறமையான அமைச்சர்களை எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணுவேன், என்னோட அமைச்சர்களுக்கு இந்தந்த திறமைகள்லாம் இருக்கும், இந்தந்த துறை சார்ந்த அமைச்சர்களுக்கு இந்தந்த திறமைகள்லாம் இருக்கும், அவங்கெல்லாம் அந்த துறைகளை அவ்வளவு பர்ஃபெக்டா வழி நடத்துவாங்க, ஏகப்பட்ட புரட்சிகளை பண்ணுவாங்க அப்படின்னு அண்ணன் என்னைக்காவது பேசியிருக்காரா? அண்ணன் எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லுவாரு? நான் முதலமைச்சர் ஆகிறேன், ஆட்டு பண்ண போடுறேன், அத்தனை பேரும் அதுல புழுக்காள்றேங்கிற பீத்த கதையை தான் திரும்ப திரும்ப சொல்லுவாரே தவிர அமைச்சர்களை பத்தியோ ஆட்சி முறைகளை பத்தியோ எல்லாம் அண்ணன் எங்கேயாவது என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? சரி, அண்ணன் தான் அமைச்சர்களை பத்தியும் அமைச்சரவையை பத்தியும் எதுவுமே பேசல. அந்த பக்கம் தம்பிகளாவது ஏதாவது பேசியிருக்கானுங்களா? எனக்கு எந்த திறமை இருக்குது, அண்ணன் ஆட்சியில எனக்கு இந்த அமைச்சர் பதவி கொடுத்தா நான் அந்த துறையை இந்தந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்து முன்னேற்றுவேன், அதுல இந்த மாதிரியான புரட்சிகளை எல்லாம் பண்ணுவேன்னு தம்பிகள் எவனாவது என்னைக்காவது பேசியிருக்கானுங்களா? அவனுங்களும் இதே ஆட்டுப்புழுக்கு ஆள்ற கதையை தான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அண்ணன் என்ன சொல்றாரோ அதுதான் அரசியல்னு அவனுங்களும் பின்பாட்டு பாடுவானுங்க. இப்படி ஒரு தற்குறி கூமுட்ட கூட்டத்துக்கிட்ட அதிகாரம் கிடைச்சா எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு இந்த அப்பாவி தம்பிகள்லாம் எப்படி நம்புறானுங்கன்னு தான் எனக்கு புரியல. ஆக்சுவலா சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாது. அவரு எடப்பாடியை சித்தப்பான்னு அங்க ஒரு கலெக்ஷனு, அண்ணாமலையை தம்பின்னு அங்க ஒரு கலெக்ஷன்னு அனுதினமும் கலெக்ஷன் மேல கலெக்ஷனா போட்டு கலெக்ஷன்லயே குளிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல, குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாப்புல. அவரு எதுக்கு ஜெயிக்கணும்? உண்மை நிலை இப்படி இருக்க தம்பிகள்லாம் இதுல இன்னொரு comedy யும் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கு தான் அழுகுறதா சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியல. அதாவது நாம் தமிழர் கட்சியில குடும்ப அரசியல் கிடையாதான், வாரிசு அரசியல் கிடையாதான். அண்ணன் ஒவ்வொரு தடவையும் புது வேட்பாளருக்கு தான் சீட்டு கொடுப்பாராம். அடே கூமுட்ட தம்பிகளா, உங்க நொன்ன அடுத்த எலெக்ஷன்லயும் புது வேட்பாளருக்கு தான் சீட்டு கொடுப்பாரு. ஏன்னா ஏற்கனவே வேட்பாளராக இருந்த யாரும் அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் எல்லாம் அண்ணன் கட்சியில இருக்க மாட்டாங்க. அண்ணனோட பூலவாக்கு தெரிஞ்சு புடுங்கிட்டு போயிடுவாங்க. நீங்க வேணா நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் வேட்பாளர்களையெல்லாம் கேட்டு பாருங்க, அண்ணனோட வண்டவாளம் என்னன்னு உங்களுக்கு அப்புறம் தெரியும். மற்றபடி seeman சம்பந்தமாகவும் இந்த விவசாயி சின்னம் சம்பந்தமாகவும் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கிற கூமுட்ட தம்பிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அடே தற்குறிகளா, உங்க நொன்ன விவசாயி சின்னத்தை வித்து ஆல்ரெடி கல்லு குடிச்சிட்டாப்ல. என்ன இத்தனை நாளா உங்களையெல்லாம் வித்து கல்லு குடிச்சுக்கிட்டு இருந்தாப்ல, இப்போ ஒரு சேஞ்சுக்கு சின்னத்தை வித்து கல்லு குடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. அவ்வளவுதான், முடிஞ்சா இதை புரிஞ்சுக்குங்க. அது சரி, நான் என்ன சொன்னாலும் சின்னத்தை வித்து கல்லு குடிச்சாலும் எங்க அண்ணன் சீமான் சீமான் தாண்டா, வீழ்ந்து விடாத வீரம்டா, மண்டியிடாத மானம்டான்னு தானே மூச்சை கட்டிக்கிட்டு முறுக்க போறீங்க. அந்த இலவை நானே சொல்லிடுறேன், சின்னத்தை வித்து கல்லு குடிச்சாலும் சீமான் சீமான் தாண்டா. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.